Alzheimer நோய் மெதுவாக அன்புக்குரியவர்களின் நினைவுகளை திருடும் கொடிய நோய் இது. ஆனால் அறிவியலில் புதிய பாய்ச்சல் இப்போது நம்பிக்கை அளித்திருக்கிறது. விஞ்ஞானிகள் செயற்கை நினைவுகளை பயன்படுத்தி இழந்த நினைவாற்றலை மீட்டெடுக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அல்சைமரில் மூளையில் உள்ள நினைவு சுற்றுகள் அல்லது என் கிராம்கள் துண்டிக்கப்படுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் இப்போது ஒளியியல் தூண்டுதல் மூலம் இந்த பாதைகளை சீர்படுத்துகிறார்கள். மூளையில் நேரடியாக புதிய இணைப்புகளை உருவாக்குவதன் மூலம் மறந்த ஒரு நிகழ்வுக்கான செயற்கை நினைவையும் விஞ்ஞானிகள் பதிவேற்றுகிறார்கள். இது ஒரு புரட்சிகரமான அணுகுமுறையாக பார்க்கப்படுகிறது. இந்த சிகிச்சை பெற்ற அல்சைமர் நோயாளிகளின் அன்றாட நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு ஆரம்பம்தான். பல தசாப்தங்களாக தீர்க்க முடியாமல் இருந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போது புரட்சிகரமான சிகிச்சை கிடைத்திருக்கிறது. இது உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான நோயாளிகளுக்கு புதிய வாழ்வை அளிக்கும் என்ற நம்பிக்கை உருவாகி இருக்கிறது. மனித மூளையின் மர்மத்தை உடைக்கும் இந்த சாதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள்.